ஓம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வசத்ரு சங்கட நாசய நாசய ராம் ராம் ஸ்ரீ ஓம். ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவ கேதவ நமக. காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி உபயராசி தனு ராசி. குரு பகவானின் மூலத்திரிகோண ஆட்சி பலம் பெற்றது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் ஒழுக்கமானவர்கள், அனைவருக்கும் விருப்பமானவர்கள், சீரிய நோக்கம் கொண்டவர்கள், தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வாழ வைக்கும் பெரும் பணம் படைத்த சீமான்கள், செல்வ சீமானாய் வாழும் ராஜயோகம் பெற்றவர்கள், உலக கோடீஸ்வரர்கள் பட்டியலை பெரும்பாலும் இந்த தனுசு ராசு தனுசு லக்கணத்தில் உய்த்தவர்களே வருகின்றார்கள். ஏன்னா இவருடைய தனாதிபதி என்ற சனீஸ்வர பகவானே இவருக்கு நல்ல ஒரு சாதுரியமான யோக பலனையும் சீரிய எண்ணத்தையும் தருகின்றார். அப்படிப்பட்ட இந்த ராசியில்தான் ஆஞ்சநேயர் அவதாரம் செய்த மூலம் நட்சத்திரமும் மகாலட்சுமி பிறப்படுத்த பூராடம் நட்சத்திரமும் உத்திராடம் நட்சத்திரமும் ஒளிமயமாய் இருக்கின்றன. இப்படிப்பட்டவர்கள் உதிப்பதே தான் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் சீரிய நோக்கத்திற்காகத்தான். இப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கைக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்த ஏழு மட மாதங்களில் வாழ்க்கை ஏறுமுகமும் இறங்கு முகமும் இருந்த வண்ணம் இருந்தன. என் அப்பன் அருமுக கடவுளின் அனுக்கிரகத்தினால் நாளை முதல் வரும் சுக்கிர பெயர்ச்சி இவர்களுக்கு மிகப்பெரிய அபரிமிதமான பணமழையில் நனைய போகிறாங்க. கட்டுக்கட்டாய் பணத்தை சேர்க்க போகிறாங்க. பீரோலை பணத்தை பணத்தை அடுக்கி வைக்கும் யோகத்தை பெற போகிறாங்க. சிலர் தங்கத்தட்டில் கூட சாப்பிட போகிறாங்க, தங்கத்தை வாங்கி குவிக்க போகிறாங்க. எப்படி நடக்கும் இப்படி ஒரு பயிற்சி? நாளை தான் இருபத்தி ஆறாம் தேதி நடக்கும். இவர்கள் ராசிக்கு ஆறு என்ற ரணருண ரோகஸ்தானாதிபதியாகிய சுக்கிர பகவானே லாபத்துக்கும் உரியவராக ஆகிறார். அந்த லாபம் என்று சொல்லக்கூடிய லாபத்தில் உள்ள சுக்கிர பகவானே இவருடைய ஏழாவது வீட்டில், அதாவது குருவும் சுக்கிரனும் இணைந்து, அசுரக்குருவும் தேவகுருவும் இணைந்து அவருடைய ஏழாவது விசேஷத்தன பார்வை குருவும் சுக்கிரனும் இந்த தனுராசியை பிறப்பது அதீத தனயோகம். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இனிமேல் நம்மளது முப்பது வருடம் ஆகும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலகட்டங்களில் இந்த முப்பது நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஏழுக்குள் இவர்களுக்கு எதிர்பாராத பணபரமும் தனபரமும் பொருள் வரவும் அடித்த வண்ணம் இருக்கும். சிலருக்கு லாட்ரி அடிக்கும், சிலருக்கு புதையல் அடிக்கும், சிலருக்கு ஏற்கனவே சில ஆயிரங்கள் வாங்கி போட்ட சொத்துக்கள் லட்சங்களில் மாறக்கூடிய யோகமும், லட்சங்களில் வாங்கி கொண்ட சொத்து சுகம் இந்த காலகட்டங்களில் கோடி ரூபாய் விற்கக்கூடிய யோகமும் ஏற்படும். சிலருக்கு வெளிநாட்டில் சென்று செட்டில் ஆகக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். சிலருக்கு சொந்தமாக தொழில் தொடரக்கூடிய தொழில் விருத்தி, பண விருத்தி, அபிவிருத்தி ஏற்படும். சிலர் தன்னுடைய பிரான்ச்சஸ் என்ற சொல்லக்கூடிய கிளை நிறுவனத்தையும் பல ஊர்களிலும் பல நாடுகளையும் விரிவுபடுத்தி அழகு பார்ப்பார்கள். அந்த ஒரு யோகத்தையும் இந்த சுக்கராச்சாரியாரும் ராஜகுருவாகிய குரு பகவானும் இவர்களுக்கு தந்த வண்ணம் இருக்கின்றன. பிரியமான சகோதர சகோதரர்களே, இந்த காலகட்டங்களில் நீங்கள் அவசியம் அம்பிகை வழிபாடு, லட்சுமி தேவி வழிபாடு, ப சரஸ்வதி தேவி வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு உமையர்வின் திருக்கரத்தால் மிக பெரும் வெற்றியை கொடுக்கும். முடிந்தால் கூத்தனூர் என்று சொல்லக்கூடிய திருவாரூர் அருகிலுள்ள சரஸ்வதி தேவியை சென்று நீங்கள் வணங்கி வரும்போது கல்விக்குரிய கலைமைகளின் திருவருளால் பொருள்வருளும் திருவருளும் ஞானமும் கிடைத்து மிகப்பெரிய சாதுரியமான மனிதர்களாக இந்த தனுர் ராசிக்காரர்களும் வருவாங்க. மேலும் நீங்கள் ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட்டு வரலாம். திருக்கஞ்சனூர் சென்று சுக்கிர பகவானை வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் அருகிலுள்ள பசுமாட்டிற்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை, இனிப்பு பொங்கல் கொடுத்து பசுமாட்டை வாழை தொட்டு வணங்கி வாருங்க. இன்னும் முடியாதவர்களை வீட்டிலேயே மகாலட்சுமி படத்திற்கு முன்பு ஆறு வெத்திலை வச்சு மத்தியில் ஒரு விளக்கு வச்சு விளக்கை சுற்றிலும் மலர்களாக அலங்கரித்து ஒரு சுக்குரகோலையில் இனிப்பு பதார்த்தம் லட்டை வச்சு ஒரு சுக்கிர பகவானுக்கு மந்திரமான ஓம் சீம் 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 சௌமங்கல்ய தேவதே சௌபாகிய லட்சுமி மமோபாத சௌபாகியம் ஐஸ்வர்யம் ஆகில் ஆரோக்கியம் குரு குரு பசி பசி ஸ்வாஹா என்ற வெற்றி சுலோகத்தை நீங்கள் இருபத்தி எட்டு முறை பாட்டாக பாடி வரும்போது உங்களுக்கு செல்வாக்கு யோகமும் புகழும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ராஜ யோகம் கிடைத்து இந்த தனுர் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் இந்த முப்பது நாட்களுக்குள் பல தலைமுறைக்கு தேவையான சொத்து சுகத்தை தேர்ந்து நீங்கள் ராஜா பட்டியல் வரக்கூடிய யோகமும் பெரும் தனவந்தர பட்டியல் வர கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் சிலர் அரசியல் மிகவும் நிதர்சனமாக பதவி யோகம் கிடைக்கும். சிலருக்கு ஸ்திரச்சொத்து வாங்கக்கூடிய ராஜயோகம் கணவன் மனைவிகள் அந்யோன்யம் பிறக்கும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் முப்பது நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் பொன் முட்டையிடும் வாத்து என்று சொல்லக்கூட மிகப்பெரிய நல்ல எண்ணம் படைத்தவர்கள் மிகவும் சாதனையம் படைத்த யோகமான பெரும் தனமந்தராக இவர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.